வந்து யாரும் என்ன கேள்வி கேட்க முடியாதுல்ல. இவன் நைட்டு இப்படிலாம் கோயிலில் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் நைட்டே சக்தி நாகம் கோயிலுக்குள்ளே வந்துருச்சு. எனக்கு மட்டும்தான் தெரியும். சக்தி நாகம் இத்தனை நாள் போன சக்தி நாகம் திரும்பியும் நைட்டு கோயிலுக்குள்ளே வந்துச்சு. யாருமே என்கிட்ட சொல்லலை.
படம் நாய் குலைக்கும்போது படம்,
எங்க எங்க அந்த பையன் எந்திரிடா, இவன் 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 எந்திரிடா, ஒரு நிமிஷம் எந்திரிடா, அப்படி முன்னாடி வா, நீயும் எந்திரிக்கன்னு எந்திரி.
நாய் குலைக்கும்போது அது சாமி. நீங்க பூஜை பண்ணும்போது சாமி ஆடுங்க.
கொஞ்சம் விளக்க மறைக்க வேணாம். இங்கே வந்து நில்லுடா, வாடா. ஏய், நான் எல்லாத்துக்குமே ஒன்று சொல்கிறேன், இன்னும் உள்பட கூட சொல்கிறேன், கேட்டுக்கோ. அவன் பாரு, அவன் சாட்சி, அதுக்கு தான் உன்னை நிற்க வச்சிருக்கேன். எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயம் மறைக்க மறைக்க நான் அதை தெரிஞ்சுக்கணும் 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 தெரிஞ்சுக்கணும். நைட்டில் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். என் மைண்ட் அதை டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். நான் தூங்கிட்டு தான் இருப்பேன், ஆனால் நான் தூங்காத மாதிரி தூக்கமே பிடிக்காத மாதிரி இருக்கும். அப்போ நான் எங்கேயாவது திரியிற மாதிரி எனக்கு ஒரு நினைவுகள் ஏற்படும். யாரும் என்ன பண்ணுறாங்கன்னு நான் அப்போ நைட்லேயே அலாசி பார்த்துருவேன். நீ பாம்பு வந்தது எனக்கு சொல்லலை, ஆனால் கத்தலை எனக்கு நான் குளிக்கும் போகிறதுக்கு முன்னே எனக்கு தெரியும் பாம்பு நம்ம கோயிலுக்குள்ளே வந்துருச்சு, நம்மளை பாதுகாத்துருச்சு.
வந்ததும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை, எப்படினாலும் சொல்லிவிடுவோம். வந்ததும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை.
நான் யாருன்னு உனக்கு முழுசாக தெரியும்.
சரி.
நான் யாருன்னு இங்கே இருக்கவங்களுக்கு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு
காளியோட மனித உருவம்
என்னோட முழு உருவத்தை அவன் பார்த்துருக்கான்.
பார்த்துருக்கேன்.
அப்போ பழைய ஸ்டாப்ஸ், பழையோடைய என்னுடைய பெனிஃபிட்ஸ், என்னுடைய பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி என் பின்னாடி என்ன இருக்கும், நான் கூப்பிட்டா என்ன வரும்னு எல்லாத்துக்குமே தெரியும். கேட்கலாம், யாராவது கேட்கலாம், எப்படி என்ன கூப்பிட்டா வரும்னு கேட்க. காளியை கட்ட முடியாது, அசுர காளியை கட்ட முடியாது, மலையனூர் அங்காய எவனுமே கட்ட முடியாது.
எங்க குலதெய்வம்.
நல்லா கேட்டுக்கோ, பெரியாண்டிச்சு கட்டவே முடியாது எவனுமே, mathurakaali எவனுமே கட்ட முடியாது. இந்த மூணு தெய்வத்தையும் கட்டவே முடியாது. அதே மாதிரி கருப்பனை கட்ட முடியாது. 18ஆம் படி கருப்பனை எந்த லோகத்தில் எவனையும் கட்ட முடியாது. அங்க வேணா சாமி வராத வேணா அந்த இடத்த வேணா லாக் பண்ணி கட்டலாம்.
சாமி வராம கட்டு போட்டிருப்பாங்க.
சாமி வந்து உள்ள பதிக்குள்ள நுழையாம, சாமி வந்து பதியில இருக்காம வேணா லாக் பண்ணிருக்கலாம். ஆனா சாமி கட்ட முடியாது. இவங்களை கூட்டு வந்திருக்கிறார் கூட
யார் கூட நான் வந்திருக்காங்க?
கூட யாரும் வந்திருக்கிறாங்க?
எத்தனை வருஷமா அப்படி இருக்காங்க?
அக்கா, எத்தனை வருஷமா அப்படி இருக்கிறாங்க?
சத்தமா பேசுங்க.
எங்கெங்க கூட்டிட்டு போனீங்க?
கூட்டின்னு போனாங்க, எங்கெங்க பார்த்து.
என்ன சொன்னாங்க கூட்டிட்டு போன இடத்துல?
கூட்டிட்டு போன இடத்துல என்ன சொன்னாங்க? சத்தமா பேசுக்கா.
நல்லா இருந்தும் சொன்னாங்க.
அப்புறம் ஏன் நல்லா ஆகல?
நல்லா இல்லை. நானும் எங்க முடிஞ்ச அளவு போய் பார்த்தேங்க. அப்புறம் டிவி மூலியமாக தான் பார்த்துங்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
செய்வானன்ட்டு சொன்னாங்க.
அதுவா முக்கியம்.
அது எவ்வளோ பெரிய சக்தி வேணாலும் இருக்கட்டும், நீ எவனா கூட இரு, நீ யாரா கூட இரு, இந்த சக்தி பூமியில் ஒன்றுமே பண்ண முடியாது.
வாய் திறந்து பேசுனா.
அவன் பேச மாட்டான், அமைதியா இரு, நீ அமைதியா இரு கொஞ்ச நேரம். என் அனுமதி இல்லாமல் நீங்கள் உள்ள வந்ததே தப்பு.
வயசு 37.
7 படிக்கலாமா?
ஆ படிங்கம்மா.
சத்தமா பேசுறியா?
ஆ பேசுங்க.
தண்டு முண்டா திரியிறாண்டி,
ஆமா இல்லைன்னு பேசுவோம்.
பெத்தவங்களுக்கு 10 ரூபா கொடுக்க மாட்டுக்கிறாண்டி, தகப்பனுக்கு இப்படி இருக்குது ஒரு உதவலான்னு உதவ மாட்டுக்கிறான்,
இல்லை சாமி, இல்லை சாமி.
நாய் மாறி கஷ்டப்பட்டு நிக்கிற, வாழ்க்கையில ஏமாற்றமாயா,
ஆமா சாமி,
ஒருவேளை சாப்பாடு கூட உனக்கு நிரந்தரமா கிடைக்கல,
கிடைக்கல சாமி.
ஒரு பொண்ணா பிறந்தடி பூவா நின்னடி,
ஆமா
ஆனா இந்த பொண்ணா பிறந்து பூவா நின்னு மனவேதனை.
ஆ
உன் மகனை இன்னைக்கு பெத்தெடுத்தோம் சம்மந்தம், ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில போராட்டம், வழியும் சரியல்ல, வார்த்தையும் சரியல்ல,
ஆமா
பல குழப்பங்கள் நடக்குது, பல கோளாறு நடக்குது. சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிற. நான் எங்க போனாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, என்னோட தொழிலும் முடக்கடி, பொழப்பும் முடக்கடி, நான் வியாபாரம் பண்ணி திங்கிற சாப்பாடும் நிரந்தரம் இல்ல,
ஆமா சாமி. நிரந்தரம் சாமி.
என் மகனை சரி பண்ணி கொடுக்காளின்னு
ஆமா சாமி.
ஆயா கேட்டு தெரிஞ்சு வந்திருக்கிற.
ஆமா சாமி.
நான் எங்க போனாலும் எனக்கு சீரழிவு சித்திரப்பாத, கண்ணீரா கலங்கிட்டேன், கவலைப்பட்டு நின்னுட்டேன், எனக்கு ஒரு வழி பண்ணி காப்பாத்தி கொடு காளியம்மான்னு கேட்டு வந்திருக்கிறார்.
ஆமா சாமி.
என் மகனை என் பக்கம் பாசமா இருக்கணும், அன்பா பேசணும்.
ஆமா சாமி.
என்னை பார்த்தா பாயும் புளியுமா பத குளத்துல நிக்கிறான்,
ஆமா.
அம்மானு கூப்பிட்டு 5 ரூபா பணம் கொடுக்க மாட்டேங்கிறான், மாத்திரை மருந்து கூட 10 ரூபா கொடுத்து உதவ மாட்டேங்கிறான், சொந்த பந்தமும் எதிரி,
ஆ ஆமா. என்ன பார்த்தோம்?
எனக்கு ஒரு நல்ல வழி காட்டி என்னை நல்ல வழி சரி பண்ணி எனக்கு காப்பாத்தி கொடு காளின்னு கேட்டு வந்திருக்கிற.
ஆமா சாமி.
ஆமா.
மகன் பேரு
செல்வராஜ்.
மங்கலியம்.
மாங்கல்யம் ரெண்டு சாமி, அதை நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் சாமி.
ரெண்டுமே விட மாட்டான், ரெண்டுமே வச்சு வாழுவான். ஆனா பெத்த தாய்க்கு 10 ரூபா தர மாட்டான்.
ஆமாமா, அது ரெண்டுமே வேணாங்கிறேன் நானு. பெத்த தாய் கூட ரெண்டுமே வேணாம். பெத்த தாய் கூட இருந்து வாழ்க்கை போட்டோம். அதோட என்ன
ரெண்டுமே அடுத்தவனோட பொண்டாட்டியான்னு கேளு.
ரெண்டுமே அடுத்தவங்களோட பொண்டாட்டியா?
ரெண்டுமே அடுத்து.
ரெண்டாவது வந்தது அடுத்தவங்க கொண்டாட்டி, ஃபர்ஸ்ட் வந்தது நான் கொண்டு வந்தது, நான் சொந்தமா கூட்டின்னு வந்தது.
அந்த ஃபர்ஸ்ட் வந்தது என்ன பண்றான், அங்கேயும் போய் வர வர்றான்.
ஆமா
ஊங்கொட்டக்கூடாது.
இந்த ரெண்டாவதா கூப்பிட்டு வந்தது அங்கேயும் போய் வர வர்றான்.
ஆமா,
எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
இப்போ கூடயே வச்சுக்கிறது ரொம்ப தொந்தரவு.
அவனை சாப்பிட வை.
சரிங்கம்மா.
இது வீட்டு வாசல் ஒன்று இடத்துல கட்டவை.
ஆ
பிரச்சனையாகி சண்டை வந்து உன்னை தேடி வருவான்.
ஆ
பார்த்துக்கலாம்.
சரின்னு சொல்லுங்க அக்கா, ஊங்கொட்டாதக்கா.
என்ன சரிங்கம்மா.
உங்ககிட்ட சண்டை வராது, அவங்களுக்குள்ள சண்டை, அவங்களுக்குள்ள குழப்பம் வரும்.
சரிங்க சரிங்கம்மா.
பார்த்துக்கலாம்.
இந்த ஒன்று இருக்குங்கம்மா.
சாதம் கொடுக்கா.